வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் ராதிகா தூங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இன்றைக்கி ஃபுல்லாக நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அசை போட்டு பார்க்குறாங்க. அவங்களுக்கு தூக்கம் வரல. கோபியை வந்து பார்த்தா கோபி ஆள் இல்லை, அவங்க அம்மாவோட ரூமில் தூங்கிட்டு இருக்காரு. இவங்க வந்து சோகமாக உட்காந்துடுறாங்க. பொழுது விடிஞ்சு பாக்யா அவங்க மாமனாருக்கும் இனியாவுக்கும் காப்பி கொடுக்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நான் ஹோட்டல் வரல, கொஞ்சம் போயிட்டு வரேன் மாமா, கிரைண்டர் ரிப்பேர் ஆயிடுச்சுன்ட்டு ஃபோன் வந்தது, அதனால் போகிறேன்னுட்டு நான் வந்து உங்களுக்கு நாஷ்டா பண்ணி கொடுக்குறேன்ட்டு அவங்க வெளியே வராங்க. அமிர்தா இருக்காங்க. அமிர்தா கிட்டே சொல்லிட்டாங்க கிளம்புறாங்க. வழியில் அவங்க மாமியார் கோபியை வராங்க. எதுக்காக அத்தை நீங்கள் இப்போ தான் உடம்பு ரெடி ஆகிட்டு வரீங்க, அதுக்குள்ளார எதுக்காக வாக்கிங் வரணுன்றாங்க. என்னம்மா இவ்வளோ காலையில் எங்கே கிளம்பிட்டேன்றாங்க. அப்போ சொல்கிறாங்க இவங்க ஹோட்டலில் கொஞ்சம் பிரச்சனை அதனால் போய்கிட்டு இருக்கேன்ட்டு. திரும்பவும் ஃபோன் வருதுன்னு அவங்க போயிடுறாங்க. கோபி ஷாக்கா வராரு. என்னம்மா அது இவ்வளோ காலையில் காட்டி அவள் எங்கே கிளம்பிட்டான்னுட்டு, அது எப்படி வீட்லேயும் வேலை செஞ்சுட்டு ஹோட்டல்லையும் செய்கிறான்ட்டு இவர் கேட்குறாரு. ஆமாண்டா அவன் நாலு மணிக்கெலாம் எழுந்துருவா, அப்போ எப்போ தான் தூங்குவான்னு கேட்கும்போது தெரியலடா, இவ ரொம்ப நாளாகவே இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கா, பாவண்டாவ ஒத்தையாளா ரெண்டு இடத்துல மாறி மாறி வேலை செய்கிறா, இவ்வளோ அளவுக்கெல்லாம் நம்மளாலெல்லாம் செய்ய முடியாதுன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. இவர் ஆச்சரியப்படுறாரு. இவங்க வீட்டுக்கு வராங்க. மயுவும் ராதிகாவும் சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்காங்க. நீங்கள் இருமா, நான் போயிட்டு உங்களுக்கு தோசை பண்ணி எடுத்துகிட்டு வரேன்ட்டு இவர் தோசை விட்றாரு. அது புண்டு புண்டு வருதுன்னுட்டு அவங்க அம்மா கிட்டே வந்து சொன்னால் அது உன்னால் முடியாது வேணாடான்னு சொல்லும்போது இல்லைம்மா நான் செய்கிறேன்னுட்டு இவங்க அது எப்படி செய்கிறேன்ட்டு சொல்கிறாங்க. இவரும் வந்து சொல்கிறதுக்கு வராரு. ராதிகா வந்துட்டு நான் செஞ்சு கொடுக்குறேன்னும் போது வேணாம் நானே செஞ்சிடறேன்ட்டு அனுப்பிட்டு இவரே செய்கிறாரு. தட்டில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. இவங்க கை கழுவுறதுக்காக கிளம்புறாங்க. அந்த நேரத்தில் ராதிகாவோட அம்மா ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, மாப்பிள்ளை அவங்க அம்மா வந்ததுலேருந்து மாறிட்டாரு, போக போக பார்த்தா அவர் அவங்க அம்மா கூட போயிடுவார் மாறிக்குதுன்ட்டு இவங்க ஷாக் ஆகுறாங்க ராதிகா. அந்த நேரத்தில் இவங்க வந்து நிற்கிறாங்க. இப்போ தான் அவனுக்கு உங்களை பற்றியெல்லாம் தெரிஞ்சு போச்சு இல்லை, இதுக்கு மேலே நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் பாரு அவன் என்னோட வந்துடுவான், நான் கூட்டிகிட்டு போயிடுவேன்றாங்க. அதை கேட்டதும் ராதிகா ஷாக் ஆகுறாங்க. பாக்யா ஹோட்டலுக்கு வந்திருக்காங்க. பக்கத்தில் பழனிசாமி கடை எடுத்திருக்காரு. பரவாயில்ல, அவர் இவ்வளோ சீக்கிரம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காருன்னுட்டு அப்போ அவர் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் கூட்டிகிட்டு வர போயிருக்காங்கன்ட்டு இங்கே செல்வியும் பாக்யாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இருக்கிற நேரத்தில் அவங்க வர்றதுக்குள்ளார எல்லாத்தையும் டெ டெக்கரேஷன் பண்ணிடலான்ட்டு இவங்க எல்லாருமே டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பழனிசாமி அவங்க குடும்பத்தோடு வராரு. பார்த்து ஷாக்காக வராரு. என்ன மேடம் எல்லாத்தையும் நீங்களே பண்ணிட்டீங்களான்ட்டு. ஆமாம் சார், சும்மா இருக்கிறேன்னா நீங்கள் வரதுக்குள்ளார எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன்ட்டு அவங்க ரெண்டு பக்கமும் விசாரிச்சுக்கிறாங்க. அப்போது அவங்க பழனிசாமியோட அக்கா பையன் உங்கள் பக்கத்துலேருந்து உங்கள் வீட்டிலேருந்து யாரும் வரல சொல்லும் போது இவர் தான் சிம்பிளாக பண்ண சொன்னார், அதனால தான் வீட்டிலலாம் இவங்க சொல்லலான்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அப்போ என்ன மேடம் என்ன பண்ணுறது, நான் சிம்பிளாக பண்ணிடலான்ட்டு இப்படி பண்ணிட்டேன், அவங்களெல்லாம் கூப்பிட முடியாமல் போயிடுச்சுன்ட்டு இவங்க ரெண்டு பேருமே சிரிக்கிறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.